ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, குட்டிச்சாத்தான், குரலி, யட்சினி, மோகினி போன்ற துர்சக்திகளுடைய பாதிப்புகள் நீங்க சக்தி வாய்ந்த மூலிகை பொடி பிரயோகம் இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் என்னுடைய எதிரிகள் வந்து எனக்கு செஞ்சுட்டாங்க சாமி, இதிலிருந்து எப்படி வந்து தப்பிக்கிறதுனே தெரியல சாமி, எவ்வளவு எந்த மாதிரியான கழுப்பு எடுத்தாலுமே இதனுடைய பாதிப்பு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில துஷ்ட மந்திரவாதிகளை வந்து காசை காசப்பட்டு ஒரு சில எந்த ஒரு தவறுமே செய்யாத நபர்கள் மேலெல்லாம் வந்து இந்த தீய சக்திகளை வந்து என்னென்னு பண்ணுறாங்கன்னா பிரயோகப்படுத்தி விட்டுறாங்க. அதனால் வந்து அவங்களுடைய குடும்பத்தை இழந்து, காசு பணத்தை இழந்து, அவங்களுடைய தொழில் நஷ்டமாகி, உடல் ரீதியான பாதிப்புகள், மன ரீதியான பாதிப்புகள், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமனாகிறது, உடல் இளைச்சிட்டே போகிறது, இந்த முகவாட்டம், இப்படியான பல பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு வந்து இவங்களும் வந்து நிறைய இது பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு வந்து சரியான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே ருத்ர பூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய வெள்ளருக்கனுடைய செடியினுடைய பால், சரிங்களா? வெள்ளருக்கன் செடி இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து பால் வரும். சரிங்களா? அந்த பாலை வந்து நீங்கள் முறையாக வந்து ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை ஒரு மண் பாத்திரத்துலையோ நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி சேகரித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு முறையாக வந்து அதற்கு கூட வந்து பளிங்கு சாம்பிராணி கட்டி மாதிரி இருக்கும், அதையும் வந்துட்டு வாங்கி வச்சுக்கணும். அது கூடயே தலை மஞ்சள் கொடி, இதையும் வந்து முறையாக சாபமெல்லாம் போக்கி முறையாக எடுத்துகிட்டு வந்து இதையும் வந்து சுத்தி பண்ணி வெயில் படாத இடத்துல வச்சு இதை வந்து நல்லா உலர்த்திக்கிட்டு இதையும் அந்த பளிங்கு சாம்பிராணியுமே ஒன்றா சேர்த்து நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி சூரணம் செஞ்சுக்கணும். சரிங்களா? சூரணம் செய்து இதையே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வைத்திருக்கக்கூடிய அந்த பாலில் வந்து நல்லா கலந்துக்கிறீங்க. சரிங்களா? கலந்து இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வெயில் படாத இடத்துல நீங்கள் வந்து நிழலில் வச்சு நல்லா உலர்த்துனீங்கன்னா இது நல்லா காஞ்சு அந்த மண் சட்டியில் வந்து நல்லா வந்து ஒட்டிக்கும். இதை வந்து சுரண்டி எடுத்து மீண்டும் கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி பண்ணிக்கிறீங்க. பவுட்ரு மாதிரி செய்து இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்டு சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டிக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. சரிங்களா? அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி விட்டு அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களை தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். சரிங்களா?
அந்த எந்திரத்தை வந்து முறையாக பச்சரிசி மாவில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அதனுடைய மையப்பகுதியில் நீங்கள் வந்து செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த பொடியை வந்து வச்சுட்டு அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியோடு வச்சுட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு தூப தீபங்கள்லாம் காட்டிட்டு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. சரிங்களா? 3 வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணும். எப்படி ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா முக்கோண வடிவில் ஏற்றிக்கணும். சரிங்களா? முக்கோண வடிவில் நடுவில் வந்து இந்த இது இருக்கிற மாதிரி, சரிங்களா, அந்த ஆணைக்கண் பட்ட சட்டி இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு முறையாக வந்து 3 தீபங்கள் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதுக்கு உண்டான படையலெல்லாம் வச்சுக்கலாம். படையலெல்லாம் வச்சுக்கிட்டு இதுக்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை வரைக்கும் பூஜை செய்து முறையாக வந்து ஒரு 9 எலுமிச்சம்பழம், சரிங்களா, 9 எலுமிச்சம்பழத்தை வந்து அரிஞ்சு அதற்குள்ளே வந்து குங்குமம் தடவி அதை வந்து அந்த ஆணைக்கண் பட்ட சட்டி மேலே பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் இந்த பூஜையை முடிச்சுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது தேவைக்கேற்ப என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து குளிக்கிற நீரில் வந்து நீங்கள் அதை வந்து சிறிதளவு கலந்து குளிக்கிற நீர்லேயும் வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க எதனாவது இந்த இப்போ வந்து விளக்கெண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதில் வந்து சிறிதளவு வந்து கலந்து உங்களுடைய உள்ளங்கால்களில் நீங்கள் வந்து இரவு தூங்கும்போது உங்களுடைய உள்ளங்கால்களில் வந்து நீங்கள் அதே மாதிரி தடவிட்டு தூங்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு சிலர் வந்து இதை வந்து கொம்பு தேனில் வந்து கலந்து நெத்தியில் வந்து நீங்கள் வந்து திலகம் மாதிரி இட்டுக்கலாம். இப்படி வந்து உங்களுடைய தேவைக்கு எப்படியோ தேவைக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் வந்து பிரயோகப்படுத்திக்கலாம். சரிங்களா? ஆனால் வந்து இது வந்து வெளியே தான் பிரயோகப்படுத்தணும். சரிங்களா? உடலுக்கு உள்ளே எடுத்துக்கக்கூடாது, உடலுக்கு வெளியே வந்து பிரயோகப்படுத்துறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் இந்த இதெல்லாம் இருக்கிறனால இதெல்லாம் வந்து பாய்சன். சரிங்களா? அதனால் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கக்கூடாது. எல்லாமே முழுக்க முழுக்க வெளியே, அதான் வந்து வெளிப்பிரயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? இந்த மூலிகை பொடி வந்து வெளியே தான் நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி முறையாக வந்து செஞ்சுட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்பேற்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துர்சக்தியினுடைய பாதிப்பாக இருந்தாலுமே மிக விரைவில் அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து மீண்டு வர்றதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவுமே சக்தி வாய்ந்த முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவுல உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.